வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். எந்த துறையாக இருந்தாலும் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும். அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சியை நோக்கி செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். டிஜிட்டல் பொருளாதாரம் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சமாளிக்க நடவடிக்கை தேவை. ஜி20 டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி அறிவுறுத்தல். இந்திய ஜனநாயக அமைப்புகளை கைப்பற்ற RSS முயற்சி. 2 நாள் பயணமாக லடாக் சென்றுள்ள ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. மதுரை அதிமுக மாநாடு நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அதிமுக மாநாட்டில் பங்கேற்க செல்லும் நிர்வாகிகள் பேருந்தை கொடியசைத்து தொடங்கி வைத்த பின் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. சந்திராயன் 3 விண்கலம் 23ஆம் தேதி திட்டமிட்டபடி நிலவில் தரையிறங்கும். இஸ்ரோ இயக்குனர் நீலேஷ் எம் தேசாய் தகவல். விரிவான செய்திகள். அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவை கொடிசியாவில் நடைபெற்ற தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக உரையாற்றினார். அப்போது திருக்குறளை போல் நெறிப்படுத்தி அதிகாரத்தை செயல்படுத்தி வருவதாகவும் மக்கள் அளித்த அதிகாரத்தை வானளாவியதாக நினைப்பதில்லை எனவும் கூறினார். சிறு குறு தொழில்களின் வளர்ச்சி முக்கியமானது என குறிப்பிட்ட முதலமைச்சர் இதுவரை 109 நிறுவனங்களுக்கு தலா 10 லட்சம் வீதம் 10 கோடி வரை ஆதார நிதி வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சியை நோக்கி பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்த முதலமைச்சர் 2300ஆக இருந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை தற்போது 3 மடங்காக அதிகரித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்திய நகரங்களில் சென்னை முதலிடத்தில் உள்ளதாகவும் எந்த துறையாக இருந்தாலும் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும் எனவும் கூறினார். டிஜிட்டல் பொருளாதாரம் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்களை சமாளிக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஜி20 டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர்கள் கூட்டத்தில் காணொலி வாயிலாக பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவில் 850 மில்லியனுக்கும் அதிகமான இணைய பயனர்கள் உலகிலேயே மலிவான விலையில் இன்டர்நெட் சேவையும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்களை சமாளிக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம் எனவும் அறிவுறுத்தினார். இந்திய ஜனநாயக அமைப்புகளை கைப்பற்ற RSS முயற்சிப்பதாக ராகுல் காந்தி பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளார்.
2 நாள் பயணமாக லடாக் சென்றுள்ள ராகுல் காந்தி லடாக் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், சுதந்திரத்திற்கு பிறகு மக்களவை, மாநிலங்களவை, திட்ட கமிஷன் மற்றும் பாதுகாப்பு படைகள் உட்பட பல அமைப்புகளை இந்தியா உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அவர், அதில் தற்போது RSS அமைப்பை உட்புகுத்த முயற்சி நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் அரசு அமைப்புகளில் மட்டுமல்ல, மத்திய அமைச்சர்களின் பணிகளை கூட RSS தான் தற்போது தீர்மானிக்கிறது என்றும், தன்னிடம் சில அதிகாரிகள் தாங்கள் RSSஇன் வழிகாட்டுதலை பெற்றுதான் செயல்பட வேண்டும் என்று கூறியதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். இந்த 2 நாள் லடாக் பயணத்தின் போது லடாக் காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அரசியல் கள நிலவரம் குறித்தும் கட்சி உள் விவகாரங்கள் குறித்தும் கலந்துரையாடினார். முன்னதாக பாரத் ஒற்றுமை யாத்திரையின் போது காஷ்மீர் சென்ற ராகுல் காந்தி அப்போது லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு செல்லவில்லை. மதுரை அதிமுக மாநாடு நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் நாளை நடைபெற உள்ள அதிமுக மாநாட்டில் பங்கேற்பதற்காக வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வாகனம் மூலம் இன்று சென்னையில் இருந்து புறப்பட்டனர். மதுரை மாநாடுக்கு தொண்டர்கள் செல்லும் வாகனங்களை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெயக்குமார், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக கட்சி இல்லை என கூறியதற்கு பேரிடியாக இந்த மாநாடு அமையும் என கூறினார். மதுரை எழுச்சி மாநாடு நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும், அதிமுகவின் இந்த மாநாடு போல கடந்த காலத்தில் யாரும் மாநாடு நடத்தியதில்லை, எதிர்காலத்திலும் யாரும் நடத்தப் போவதும் இல்லை என்று கூறினார். தமிழகம் முழுவதும் 66,55,000 பேர் வேலை வாய்ப்பிற்காக பதிவு செய்து காத்திருப்பதாக tamilnadu அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் 10, 12 மற்றும் கல்லூரி படிப்பு முடித்து வெளியேறுபவர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்றனர். இந்நிலையில் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் மொத்தம் எத்தனை பேர் வேலைக்காக பதிவு செய்துள்ளனர் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி நிலவரப்படி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து அரசு வேலைக்கு காத்திருக்கும் ஆண்களின் எண்ணிக்கை 30,94,630 பேர் என்றும், பெண்களின் எண்ணிக்கை 35,60,846 எனவும், மூன்றாம் பாலினத்தவர் எண்ணிக்கை 290 என மொத்தம் 66,55,766 பேர் வேலை வாய்ப்பிற்காக பதிவு செய்து காத்திருப்பதாக tamilnadu அரசு அறிவித்துள்ளது. சந்திராயன் 3 திட்டமிட்டபடி 23ஆம் தேதி நிலவில் தரையிறங்கும் என இஸ்ரோ இயக்குனர் நீலேஷ் எம் தேசாய் தெரிவித்துள்ளார்.
நிலவின் தென்துருவத்தை ஆய்வு செய்யும் வகையில் 615 கோடி ரூபாய் செலவில் ஜூலை 14ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து சந்திராயன் 3 விண்கலத்தை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியது. தொடர்ந்து நிலவின் சுற்றுப்பாதைக்குள் நுழைந்த விண்கலத்தில் இருந்து விக்ரம் லேண்டர் வெற்றிகரமாக பிரிந்தது. இந்நிலையில் விக்ரம் லேண்டரின் உயரமானது நிலையான முறையில் குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. அதிகபட்சம் 157 கிலோமீட்டர், குறைந்தபட்சம் 113 கிலோமீட்டர் என்ற நீள்வட்ட பாதையில் சுற்றி வருவதாகவும் அடுத்த வேக குறைப்பு நடவடிக்கை 20ஆம் தேதி நடைபெறும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்திராயன் 3 விண்கலத்தில் இருந்து பிரிந்த விக்ரம் லேண்டரின் உயரம் வெற்றிகரமாக குறைக்கப்பட்டதாக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ அறிவித்துள்ளது. திட்டமிட்டபடி வரும் 23ஆம் தேதி விக்ரம் லேண்டர் நிலவில் தரையிறங்கி அதிலிருந்து பிரக்யான் ரோவர் ஊர்ந்து சென்று ஆய்வு மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே கடந்த 15 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் சந்திராயன் 3 விண்கலம் எடுத்த நிலவின் புகைப்படங்களை வீடியோவாக இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. MBBS மற்றும் BDS படிப்பில் காலியாக உள்ள இடங்களுக்கு இரண்டாம் சுற்று கலந்தாய்வு வரும் 21ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் MBBS மற்றும் BDS படிப்பில் காலியாக உள்ள இடங்களுக்கு இரண்டாம் சுற்று கலந்தாய்வு வரும் 21ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அதன்படி இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் கலந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் தரவரிசை பட்டியல் 1 முதல் 25,856 பெற்ற மாணவர்களும், நிர்வாக ஒதுக்கீட்டு பிரிவிற்கு தரவரிசை பட்டியல் 1 முதல் 13,179 பெற்ற மாணவர்களும் வரும் 21, 22 ஆகிய தேதிகளில் பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து வரும் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மாணவர்கள் தாங்கள் விரும்பும் கல்லூரிகளை பதிவு செய்யலாம் என்றும் இறுதி ஒதுக்கீடு வரும் 31ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவர் மாற்றப்படுகிறார் என்ற செய்தி உண்மை இல்லை என காங்கிரஸ் மாநில தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். நேற்று பெங்களூரு சென்றிருந்த காங்கிரஸ் மாநில தலைவர் KS அழகிரி காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்பு முடிந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவர் மாற்றப்படுகிறார் என்ற செய்தியில் உண்மை இல்லை என தெரிவித்தார். மேலும் தன்னுடன் வந்தவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்கள் அல்ல என்றும் அவர்கள் தன்னுடைய 50 ஆண்டு கால நண்பர்கள் எனவும் தெரிவித்தார். அதேபோல் மல்லிகார்ஜுன கார்கேவுடன் நடத்தப்பட்ட சந்திப்பில் தலைவர் மாற்றம் குறித்து எதுவும் விவாதிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் கடைக்கு முதல் முறையாக மது வாங்க வருவோர் மற்றும் சிறார்களை கண்டறிந்து கவுன்சிலிங் தரப்படும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர் முத்துசாமி, டாஸ்மாக் கடைகளுக்கான வாடகை, மின் கட்டணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என கூறினார்.
மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை பல கடைகளிலே அதற்கென்று தனியாக மீட்டர் இல்லாமல் ஒரு காமன் மீட்டராக இருந்தது. அதனால் அவங்களுக்கு எவ்வளவு அதற்கு பணம் கட்டுவது என்பது தெரியாமல் அதில் அதிகமாக போனால் தொழிலாளிகள் கட்டுகிற ஒரு நிலை ஏற்பட்டது. எனவே இப்பொழுது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மீட்டர் பொருத்த வேண்டும். அந்த கடைக்கென்று மட்டும் தனியாக மீட்டர் பொருத்த வேண்டும். நேரடியாக ஹெட் ஆஃபீஸிலிருந்து அந்த கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று ஒரு ஏற்பாடை நாங்கள் செய்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் வசூல் பணத்தை வைக்க மேலும் 500 டாஸ்மாக் கடைகளுக்கு பாதுகாப்பு பெட்டகம் வழங்கப்படும் என கூறிய அவர், டாஸ்மாக் கடைகளுக்கு தனி மீட்டர், அனைத்து கடைகளிலும் கண்காணிப்பு கேமரா அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
அப்புறம் கண்காணிப்பு கேமரா இப்பொழுது உடனடியாக இன்னொரு 500, ஏற்கனவே இருப்பது ஒரு 3000 கடைகளில் கண்காணிப்பு கேமரா இருக்கிறது. இது உடனடியாக இன்னொரு 500 கடைகளுக்கு கண்காணிப்பு கேமரா அமைப்பதற்கான ஏற்பாட்டு செய்திருக்கிறோம். தொடர்ந்து அனைத்து கடைகளிலும் கண்காணிப்பு கேமரா தொடர்ந்து அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஈடுபட்டு வருகின்றனர். 5 அடி முதல் 15 அடி வரையில் மயில் விநாயகர், சிங்கமுக விநாயகர், மும்பை விநாயகர் என புது புது விதங்களில் விநாயகர் சிலைகள் அதிக அளவு தயாரித்து வருவதாகவும், அதே நேரத்தில் அரசு விதிகளுக்கு உட்பட்டு ரசாயனம் கலக்காத காகித கூழில் தயாரிக்கப்பட்டு தண்ணீரில் எளிய முறையில் கரையும் வகையில் இந்த சிலைகள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் சிலை தயாரிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விநாயகர் சிலையை மட்டும் நம்பி தொழில் செய்து வருகின்றன. கடந்த 2-3 வருடங்களாக விநாயகர் சதுர்த்தி நடைபெறாத காரணத்தினால் இந்த 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அடுத்த வேலையை நோக்கி சிமெண்ட் வேலை, கார வேலை, மேஸ்திரி வேலை, கூலி வேலை இந்த மாதிரி போயிட்டாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்கள் மட்டும் விநாயகர் சிலை முன் வந்து செய்து விநாயகர் சிலை வெளியே வியாபாரத்துக்காக கொடுத்துட்ருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தட்டுப்பாடு முழுமையாக பாதிக்கப்படுகிறது.
என்னென்ன மாதிரி விநாயகர் சிலை?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 1 அடியிலேருந்து 15 அடி வரைக்கும் விநாயகர் சிலைகள் ரெடியாக தயார் நிலையில் உள்ளன. மான் விநாயகர், எலி விநாயகர், சிங்க விநாயகர், காமதேவ விநாயகர் பல மாடல்களில் பண்ணிடுறோம். இந்த வருஷம் புதுசாக பார்த்தீங்கன்னா பாம்பே விநாயகர், பாம்பே மாடல், அதாவது மும்பை, ஹைதராபாத் இந்த மாதிரி இடத்துல செய்யக்கூடிய விநாயகர் சிலைகளை பேப்பர் மிஸ், அதாவது அரசாங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு கிழங்கு மாவு, குச்சிவெளி கிழங்கு மாவு, கல் மாவு இதை பயன்படுத்தி பேப்பர் பை இதை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாம்பே விநாயகர்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கெமிக்கலோ சைடு எஃபெக்டோ மீனுக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அரசாங்க விதிமுறைக்கு உட்பட்டு தயார் செய்துட்டு வருகிறோம்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி சென்னை குரோம்பேட்டை அருகே மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சென்னை குரோம்பேட்டை அருகே நீட் தேர்வு தோல்வியால் தற்கொலை செய்து கொண்ட மாணவர் ஜெகதீஸ்வரனின் தந்தை செல்வசேகர் என்பவரும் மனமுடைந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கிய நிலையில் குரோம்பேட்டை தபால் நிலையம் அருகே செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மதிமுக சார்பில் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட மதிமுக செயலாளர் மாவை மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தேவ அருள் பிரகாசம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் வேல்முருகன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நீட் தேர்வை ரத்து செய்ய கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே ஒடப்ப விடுதி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சார்பில் கல்வி சீர் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே ஒடப்ப விடுதி ஊராட்சி ஒடப்ப விடுதியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களின் பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் சார்பில் கல்வி சீர் வழங்கும் விழா நடைபெற்றது. கல்வி சீர் வழங்கும் விழாவில் பள்ளிக்கு தேவையான பீரோ, மின்விசிறி, இருக்கைகள், நாற்காலி, LED தொலைக்காட்சி மற்றும் 4 லட்சம் மதிப்பிலான பள்ளிக்கு தேவையான பொருட்களை தலையில் சுமந்தவாறு பள்ளிக்கு ஊர்வலமாக எடுத்து சென்று பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கந்தர்வக்கோட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் வழங்குவதை சத்துணவு ஊழியர்கள் மூலம் செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஒன்றிய தலைவர் SK Latha தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் R. கலா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் 100க்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டு அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் வழங்குவதை சத்துணவு ஊழியர்கள் மூலம் செயல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், குறைந்தபட்ச ஓய்வு ஊதியம் 9000 வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதேபோல் மாவட்டத்தில் உள்ள குத்தாலம், செம்பனார் கோவில், சீர்காழி ஆகிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பும் சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் சேதமடைந்த மின்கம்பத்தை மாற்றித்தர கோரி கிராம மக்கள் மின்கம்பத்திற்கு மாலை அணிவித்து அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தனர்.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பாஸ்மார் பெண்டா கிராமத்தில் மின்கம்பம் ஒன்று சேதமடைந்து மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இதனை அப்பகுதி கிராம மக்கள் மின்துறை அதிகாரிகளிடம் கூறியதற்கு 10,000 ரூபாய் செலுத்தினால் மின்கம்பத்தினை மாற்றித் தருவதாக சொல்லியதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி கிராம மக்கள் சேதமடைந்த மின்கம்பத்திற்கு மாலை அணிவித்து மின்கம்பத்தை மாற்றி தரும் வரை கிராமத்திற்கு வரும் மின் இணைப்பை சேவையை அணைத்து வைத்துள்ளனர். மின்துறை அதிகாரிகள் கிராமத்தில் உள்ள மின்கம்பத்தை விரைந்து மாற்றித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையை மூடக்கோரி 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நற்பவளக்குடி கிராமத்தில் உள்ள அரசு மதுபான கடையை மூடக்கோரி 50க்கும் மேற்பட்டோர் பாஜக மாவட்ட மகளிர் அணி தலைவர் அமுதவள்ளி தலைமையில் பெண்கள் மதுபான கடை முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், மதுபான கடை அருகே வீடுகள் மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் அதிக அளவில் செல்வதால் மது அருந்திவிட்டு மது பிரியர்கள் கலாட்டாவில் ஈடுபட்டு பிரச்சனை செய்வதாக தெரிவிக்கின்றனர். இதனால் பழனியப்பன் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்து கடையை மூடியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இன்று நீதிமன்ற உத்தரவுப்படி கடை திறக்கலாம் என உத்தரவு வந்ததின் பேரில் கடையை திறந்தால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மதுபான கடை முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் சார்பில் இரத்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் இரத்த கையெழுத்து இயக்கம் ஒன்றிய தலைவர் மேகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் tamilnadu சத்துணவு ஊழியர் சங்க குத்தாலம் வட்டார நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது ரத்தத்தினால் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். இதில் காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் திட்டத்தினை சத்துணவு ஊழியர்கள் மூலமாக வழங்க கோரியும், அரசு துறைகளில் ஏற்பட்டுள்ள லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை கல்வி தகுதி அடிப்படையில் பதவி உயர்வு அளித்து பணி வழங்க கோரியும் ரத்தத்தால் கையெழுத்திட்டனர். குரோம்பேட்டை GST சாலை அருகே சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரத்தில் இருந்து தாம்பரம் வழியாக பல்லாவரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த காரில் சாமு உட்பட 3 நபர்கள் பயணித்தனர். குரோம்பேட்டை அருகே GST சாலையில் செல்லும் போது திடீரென கார் முன்பகுதியில் இருந்து புகை வந்துள்ளது. புகை வந்ததை பார்த்த ஓட்டுநர் காரை சாலையின் நடுவே நிறுத்திவிட்டு இறங்கிய நிலையில் சில நேரத்தில் கார் முற்றிலும் தீப்பிடித்து எரிய துவங்கியது. தகவல் அறிந்து வந்த தாம்பரம் தீயணைப்பு துறை வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே 2 லாரிகள் ஒன்றன் பின் மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே சோழவரம் ஜனப்பன் சத்திரத்தில் ஆந்திராவில் இருந்து கிரானைட் கற்கள் ஏற்றிக்கொண்டு பழுதாகி நின்ற லாரி மீது பின்னால் இரும்பு கம்பிகளை ஏற்றி வந்த லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் சோழம் யாதவ், மேற்பார்வையாளர் இம்ரான் ஆகிய இருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் கார்த்திக் யாதவ் என்பவர் காயமடைந்தார். தகவல் அறிந்து வந்த காவல்துறை மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சுமார் 3 மணி நேரம் போராடி சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து சோழவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே 2 கார்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் புதுக்கோட்டை மாவட்ட தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி ஜெயக்குமாரி ஜெமிரத்னா படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி ஜெயக்குமாரி ஜெமிரத்னா நேற்று இரவு புதுக்கோட்டையில் இருந்து மதுரை நோக்கி காரில் சென்றபோது மதுரையில் இருந்து பட்டுக்கோட்டை நோக்கி சென்ற மற்றொரு காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நீதிபதி ஜெயக்குமாரி ஜெமிரத்னா மற்றும் அவரது ஓட்டுநர் உட்பட இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து அருகே இருந்தவர்கள் நீதிபதி மற்றும் அவரது ஓட்டுநரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இந்த விபத்தில் படுகாயமடைந்த நீதிபதி ஜெயக்குமாரி ஜெமிரத்னா தலையில் பலத்த காயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக திருச்சியில் உள்ள மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். மேலும் இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 5 ரூபாய் குறைந்து 5450 ரூபாய்க்கும், சவரனுக்கு ரூபாய் 40 குறைந்து ஒரு சவரன் 43,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 1 கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 20 காசுகள் குறைந்து 76 ரூபாய் 50 காசுகளுக்கும், 1 கிலோ வெள்ளியின் விலை 76,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பெங்களூரு கெம்பே கவுடா ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த உத்யான் எக்ஸ்பிரஸ் ரயிலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் B1, B2 பெட்டிகளில் ஏற்பட்ட புகையால் ரயில் நிலையம் முழுவதும் புகை மண்டலமாக மாறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த பாதுகாப்பு படையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். உடனே அங்கிருந்து பயணிகள் விரைந்து வெளியேற்றப்பட்டதால் பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். எந்த துறையாக இருந்தாலும் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும். அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சியை நோக்கி செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். டிஜிட்டல் பொருளாதாரம் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சமாளிக்க நடவடிக்கை தேவை. ஜி20 டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி அறிவுறுத்தல். இந்திய ஜனநாயக அமைப்புகளை கைப்பற்ற RSS முயற்சி. 2 நாள் பயணமாக லடாக் சென்றுள்ள ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. மதுரை அதிமுக மாநாடு நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அதிமுக மாநாட்டில் பங்கேற்க செல்லும் நிர்வாகிகள் பேருந்தை கொடியசைத்து தொடங்கி வைத்த பின் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. சந்திராயன் 3 விண்கலம் 23ஆம் தேதி திட்டமிட்டபடி நிலவில் தரையிறங்கும். இஸ்ரோ இயக்குனர் நீலேஷ் எம் தேசாய் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.